Welcome to Sakthi farm YouTube channel. நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா சக்தி ஃபார்மோட அப்டேட் பார்க்க போகிறோம். நம்ம ஃபார்மில் புதுசாக ஒரு பட்டா எடுத்திருக்கோம். இப்போ ஒரு கரண்ட்டாக ஒரு மூணு டு மூன்றரை கிலோவில் இருக்கும். ஒரு செவன் மந்த்துக்குள்ளே தான் இருக்கும். இது பார்த்திங்கன்னா நம்மளோட மெயின் ப்ரீடரு புதுசாக எடுத்திருக்கோம். இப்போ கரண்ட்டாக ஒரு ஃபைவ் கேஜி இருக்குது. ப்ரீடிங் போடுறதுக்கு முன்னாடி ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் கேஜி இருந்துச்சு. இது பார்த்திங்கன்னா நம்ம சுள்ளி வெடை நல்லா காலத்தோட க கருப்பு நிற பொட்டையும் நம்ம வச்சுருக்கோம். இது வந்து நம்மளோட ஓன் ப்ரீட் பட்டா. இப்போ ஒரு மூன்றரை கிலோ மூணு நானூறு இருக்குது கரண்ட் வெயிட்டு. இது ஒரு அஞ்சு கிலோ வரைக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். நல்லா கால் ஏற்றத்தோட உச்சி பூவில் முகசத்தோடு இருக்குது. இது நம்ம ப்ரீடிங்க்கு வச்சிருக்கலாம்னு நிறுத்திருக்கோம். இப்போ அந்த மைல் ப்ரீடர் பார்த்தோம்ல, அந்த ப்ரீடிங் சேவல் வந்து ப்ரீட் பண்ணி நம்ம முட்டையெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ நம்ம அடை வைக்கிறது தான் வச்சுருக்கோம். நம்ம பார்த்திங்கன்னா இந்த அடை வைக்கிற கார் சட்டி சுற்றி அந்த எறும்பு சாக்பீஸ் இருக்கும்ல, அதை வச்சு ஒரு ரவுண்ட் போட்டு அந்த இரும்பு சட்டியை சுற்றியுமே நம்ம சாப்பீஸில் போட்டோம்னா எறும்பு ஏறாது. ஏன்னா நம்ம வந்து கோழி அடை வைக்கும்போது ஒரு சில முட்டையை உடச்சிருச்சு அப்படின்னா அதில் வந்து எறும்பேறி கோழிக்கு வந்து ஃபுல்லாக புண்ணு பண்ணிடும். நம்ம வந்து இரும்பு சட்டி யூஸ் பண்ணியிருக்கோம். பழைய இரும்பு சட்டிங்கிறனால கீழே ஹோல்ஸ் இருக்கனால நம்ம நியூஸ் பேப்பர் வச்சு மண் போட்டிருக்கோம். நீங்களும் நியூஸ் பேப்பர் வைக்கணும்னு நெசசிட்டி கிடையாது. மூணு வரமிளகா, மூணு அடுப்பு கறி, அப்புறம் நம்ம சாமி திண்ணீர் கொஞ்சம் போட்டு வைப்போம். ஒரு கோழிக்கு மேக்ஸிமம் நாங்கள் வந்து பன்னெண்டு முட்டை வைப்போம். சில டைம் பதினாலு வைப்போம் கோழியை பொறுத்து. நீங்கள் முட்டையை வந்து ஃப்ரிட்ஜ்லேயும் வைக்கலாம். சில பேர் நாங்கள் ஃபஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா உப்பு ஜாடியில் வச்சுட்டு இருந்தோம். இப்போ வந்து நம்ம ஃப்ரிட்ஜு தான் யூஸ் பண்ணுறோம். ஏன்னா வெயில் அதிகமாக இருக்குங்கிறனால ஃப்ரிட்ஜில் வச்சுருந்துட்டு ஃப்ரிட்ஜிலேருந்து வெளியே எடுத்து ஒரு மூணு மணி நேரம் கழித்து நம்ம உடனே அடை வச்சிடலாம். அடை வைக்கிறதுக்கு முன்னாடி அந்த தண்ணி வேற்ற மாதிரி இருக்கும், ஒரு துணியில் தொடச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அடை வச்சுக்கலாம். இது பார்த்திங்கன்னா நம்ம ஃபுல்லாக அடை வைக்கிறதே வச்சுட்டோம். அடை வச்சுட்டு நம்ம முட்டையெல்லாம் சென்டரில் தள்ளி வச்சுட்டு எல்லாம் ஒரு வாட்டி கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு, இப்போ முட்டை வந்து நம்ம ஒவ்வொருத்தர் பேர் எழுதி வைப்பாங்க. நம்ம கோழி எங்கே விடுதோ நம்ம அங்கேயே பார்த்து எடுத்து வச்சுருவோம். நம்ம அடைக்கோழி வச்சுட்டு ஒவ்வொரு கோழியும் நம்ம தனியாக கூடை போட்டு மூடிடுவோம். ஏன்னா ஒரு கோழி வேறு கோழி இடத்துல போச்சுன்னா நம்ம முட்டை டேமேஜ் ஆகும். இதெல்லாம் நம்மளோட ஓன் ப்ரீட் விட. எப்பயுமே கோழியை பார்த்தீங்கன்னா நம்மளதெல்லாம் குப்பை குழியில் பறிக்கிறனால மேக்ஸிமம் நம்ம டிசீஸ் வராமல் பார்த்துக்கலாம். ஏன்னா வந்து அது சாணி பறிச்சுனாவே பாதி நோய் வராது. இல்லை உங்களுக்கு இன்னும் கூலிங் வேணும்னா நீங்கள் இதில் ஓஸ் போட்டு தண்ணி விடுற மாதிரியும் விடலாம். நம்ம நம்மகிட்ட இருக்க வெடை லைன் பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு ரெண்டு எட்நூறுலேருந்து மூணு கிலோ இருக்கும். எல்லா வெடையுமே நம்ம மேக்ஸிமம் மூணு டு நாலு கிலோ ரேஞ்சில் தான் வச்சுருக்கோம். நம்மள எல்லாமே ஓல்டு லைனு. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து இது பண்ணிருக்கோம். அதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி டிசீஸ் வந்து நம்ம ஃபார்ம் வந்து மொத்தமாக க்ளோஸ் ஆயிருச்சு. நம்மக்கிட்ட மெயினாக இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒயிட் இருக்குது, அப்புறம் வந்து பிளாக்லேயும் ஓல்டு லைனேஜ் இருக்குது, தலைவர் லைனேஜும் நம்மக்கிட்ட இருக்குது.
இது எல்லாமே நம்மளோட விடை. விடை எல்லாமே பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட வந்து மூன்றரை கிலோ டு நாலு கிலோ விடையில நம்ம மேக்ஸிமம் விடை வச்சுருக்கோம். இப்போ நம்மக்கிட்ட கம்மியான கவுண்ட்டில் தான் இருக்குது. ஒரு டூ இயர்ஸ் பேக் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நம்ம எண்பது விடை கிட்ட இருந்துச்சு. நம்ம வந்து ஒரு டூ இயர்ஸாக ஃபார்ம் பார்த்துக்காதனால நம்ம நிறையா வந்து கொடுத்துட்டோம். ஓன் பர்பஸ்க்கும் நம்ம யூஸ் பண்ணிட்டோம். இப்போ மெயினான லைனில் இருக்க விடை மட்டும் வச்சுருக்கோம். நம்ம ஃப்யூச்சரில் வந்து இனிமேல் நம்ம ஃபார்ம்லேருந்து சேலுக்கு வரும். ஏன்னா நம்ம வந்து இடையில ஒரு டூ இயர்ஸ் வந்து நம்ம ஃபார்மை பார்த்துக்காதனால வந்து வெடை பட்டாவோட சைஸ் அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் குறைஞ்சிருச்சு. அதனால தான் நம்ம சேனலில் வந்து ஓப்பனாக சேலுக்கு கொண்டு வரல. நம்ம பழைய குவாலிட்டிக்கு இப்போ தான் ரெடி பண்ணிட்டோம். இனிமேல் அப்கமிங் பேட்சில் நமக்கு சேல்ஸ் வரும். நம்ம விடையும் கொடுத்துட்டு தான் இருக்கோம். நம்மக்கிட்ட விடை இருந்துச்சுன்னா இனிமேல் நம்ம சேனலில் வந்து அப்டேட் பண்ணுறோம். ஏன்னா நம்மக்கிட்ட கூம்பு விடையாக தான் நிறையா இருந்துச்சு. நம்ம ஒரே லைனில் நாலு இருந்துச்சு. இப்போ வந்து வெள்ளைக்கால் உச்சிப்பூ ஒரு மூன்றரை கிலோ சரத்தில் வெள்ளைக்கால் வெள்ளை மூக்கில் இருக்குது அப்படின்னா அதில் நாலு விடை இருந்துச்சுன்னா நம்ம ரெண்டு இல்லை மூணு வச்சுட்டு நம்ம ஒன்று தருவோம். இது பார்த்திங்கன்னா நம்மளோட ஓல்ட் லைனேஜ் விடை. கருப்பு விடை ஒரு மூன்றரை டு நாலு கிலோ வரும். மொட்டு விடுறப்ப நம்ம கண்டிப்பாக வந்து ஒரு நாலு கிலோ இருக்கும் விடை. இது பார்த்திங்கன்னா ஒரு மூணு கூம்பாக இருக்கும். நல்லா டபுள் பாயோட இருக்கும் விடை உங்களுக்கு. நம்ம அப்கமிங் வீடியோவில் இனிமேல் நம்ம ஒவ்வொரு மந்த்துக்கும் நம்மளோட ஃபார்மில் என்னென்ன இருக்குன்னு அப்டேட் பண்ணுறோம். Thanks.